இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
Salem த்தில் வரும் பதிமூன்றாம் தேதி தவெக தலைவர் Vijay கலந்து கொள்ளும் மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்த கட்சி நிர்வாகிகள் முடிவெடுத்தனர். சீலநாயக்கன்பட்டி அல்லது மகுடஞ்சாவடி பகுதியில் கூட்டத்துக்கு அனுமதி அளிக்க கோரி போலீசில் தவெகவினர் மனு அளித்தனர். ஆனால் போதிய ஆவணங்களை தாக்கல் செய்யவில்லை. இதனால் ஐயாயிரம் கட்சி நிர்வாகிகள் மட்டும் பங்கேற்கும் வகையில் Salem த்தில் கூட்டம் நடத்திக் கொள்ள ஐம்பத்தோரு நிபந்தனைகளுடன் போலீசார் அனுமதி அளித்துள்ளனர். மதியம் பனிரெண்டு மணிக்கு கூட்டத்தை துவங்கி பிற்பகல் மூன்று மணிக்குள் முடிக்க வேண்டும். பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை. இரண்டாயிரம் கட்சி நிர்வாகிகளுக்கு மட்டுமே அனுமதி. கூட்டத்துக்கு வருபவர்களுக்கு குடிநீர், கழிப்பிட வசதி செய்யப்பட்டிருக்க வேண்டும். பத்து ஆம்புலன்ஸ், பத்து டாக்டர், பத்து நர்சுகள் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஐம்பத்தோரு நிபந்தனைகளையும் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என தவெகவினருக்கு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். இதுகுறித்து தவெக மாவட்ட செயலர் பார்த்திபன் கூறியதாவது: போலீசாரின் ஐம்பத்தோரு நிபந்தனைகளும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் உள்ளன. பங்கேற்போர் ஐந்தாயிரத்திற்கும் குறைவாக இருக்க வேண்டும் என்பதால் Vijay மக்கள் சந்திப்பு கூட்டத்துக்கு பதிலாக Vijay நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் நடத்தப்படுகிறது. கூட்டம் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுவதால் வீட்டிலிருந்தபடியே டிவியில் நிகழ்ச்சியை பார்க்கலாம் என்று அவர் கூறினார்.